அவ்வளோதான். Free health awareness programme and consultation. உங்கள் உயரத்திற்கு ஏற்ற சரியான எடையே உங்கள் ஆரோக்கியமான முதல் படி. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறோம். மருந்தில்லா வாழ்க்கை, சத்தான உணவே மருந்து எங்களுடைய நோக்கம். ஆரோக்கியத்திற்கும் ஆரோக்கியமான உணவு முறைக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே. இலவச உடல் பருமன் பரிசோதனை. குழந்தைகளின் ஊட்டச்சத்து. முதல் சில வருடங்கள் நல்ல ஊட்டச்சத்துடன் குழந்தையை வளர்த்தால் அவர்களின் பிற்கால வாழ்நாட்களுக்கு சரியான பாதையை அதுவே வகுத்துவிடும். சிறுவர்களின் ஊட்டச்சத்து தேவைக்கான நமது வாழ்நாள் முழுவதற்குமான நல்ல ஆரோக்கியமான பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள இவை உதவுகின்றன. விட்டமின்கள், கனிமங்களும் ஆரோக்கியமான வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு துணை புரிவதோடு சுவையான சாக்லேட் மணத்தோடு இருக்கிறது. ஊட்டச்சத்துக்களை ஒவ்வொரு நாளும் வழங்குகின்றது. குழந்தைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்ல ஊட்டச்சத்து அவசியம். Men weight, height and weight 5.2 அடி, 1.57 மீட்டர். இன் கேஜிஸ் எடை 53.5இலிருந்து 58.5. 5.10 உயரம் 1.77, எடை 66.2 இருந்து 72.6.
6.4, உயரம் 1.95, எடை 78இலிருந்து 86.2. இது எல்லாம் ஆண்களுக்கு. பெண்களுக்கு 5 அடி என்றால் 1.52 மீட்டர், எடை 45இலிருந்து 51.3. 5.6 உயரம் என்றால் 1.67 உயரம், எடை 54.4இலிருந்து 61.2. வெயிட் எடைதான். 6 அடி உயரம் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய உயரம் 1.82 மீட்டர், எடை 66.3 இருந்து 72.1. இந்த தகவல் உங்களுக்கு தெரிவிக்கிறது. இதற்கான மருத்துவ ஆலோசனை இவர் வழங்குகிறார். அதற்காகத்தான் இந்த பதிவு.